இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
Puducherry Bussy வீதியில் தாறுமாறாக சென்ற தனியார் பேருந்தை வழிமறித்து ஓட்டுநருடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் அரசு பேருந்துகளை காட்டிலும் தனியார் பேருந்துகளே அதிக அளவில் இயக்கப்படுகிறது. இந்த பேருந்துகள் தடை செய்யப்பட்ட ஏர் ஹாரனை ஒலித்தபடி நகரப்பகுதியில் தாறுமாறாக செல்கின்றன. இதனால் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. இதுகுறித்து போக்குவரத்து துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறையினருக்கு புகார்கள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி புஸ்ஸி வீதியில் ஒரு தனியார் பேருந்து அசுர வேகத்தில் சென்றது. இது அந்த வழியாக சென்ற இருசக்கர வாகன ஓட்டிகள் பொதுமக்களை மிகவும் அச்சுறுத்தும் வகையில் இருந்தது. இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் பொதுமக்கள் சிலர் தங்களின் இருசக்கர வாகனங்களில் அந்த பேருந்தை வேகமாக விரட்டி சென்று பிடித்தனர். மிஷன் வீதி சந்திப்பு அருகில் இருசக்கர வாகனத்தை நடு ரோட்டில் நிறுத்தி அந்த பேருந்தை வழிமறித்தனர். நகரப்பகுதியில் அதிவேகத்தில் சென்ற தனியார் பேருந்து ஓட்டுநரிடம் இளைஞர்களும் பொதுமக்களும் வாக்குவாதம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டதுடன் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுபற்றி தகவல் அறிந்த போக்குவரத்து துறை காவல்துறையினர் அங்கு விரைந்து சென்று வாலிபர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் அவர்கள் தங்கள் இருசக்கர வாகனத்தை அங்கிருந்து எடுத்து சென்றனர். இதன்பின் தனியார் பேருந்து அங்கிருந்து சென்றது. புதுவையில் ஜூன் 12ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் காலை மாலையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும். பேருந்துகளை அதிவேகமாக இயக்கினால் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே போக்குவரத்து காவல்துறையினர் முக்கிய சந்திப்புகளில் கண்காணிப்பில் ஈடுபட்டு அதிவேகத்தில் செல்லும் பேருந்துகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.